அனைவருக்கும் வணக்கங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி சண்டே, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. சரி ஈவினிங் ஆச்சு, அப்படியே இங்கே பக்கத்தில் இருக்கிற காட்டுக்கு வந்தோம். வந்துட்டு கீரை இருந்தால் ப பறிச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு பார்த்தோம். கீரை எதுவும் இல்லை, எல்லாம் காஞ்சு போயிட்டு க இருக்குது. அப்படியே சும்மா ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னா, அப்புறம் தம்பி இருந்துட்டு அம்மா நாங்கள் விளையாடுறத வீடியோ போடுமா அப்படின்னு சொல்லிச்சு. சரி அப்படின்ட்டு அது விளையாடுறதுக்கு தழை இலை எல்லாம் வேணுமா, அதை கலெக்ட் பண்ணுறதுக்காக நாங்கள் வந்திருக்கோம். விள எந்நேரம் விளையாடிட்டே இருப்பாங்க. இதில் ரேஷன் அரிசி அரிசியெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. என்ன சமைக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பு வச்சாச்சு. எண்ணெய்க்கு ஆ எண்ணெய் ஊற்றியாச்சு.
இது என்ன
அப்புறம் என்ன போடுறீங்க?
தலை.
ம் ம் அப்புறம்
அப்புறமேல கீரை போட்டேன்.
ம் கீரை போட்டாச்சு. அப்புறம்
அப்புறமேல கொஞ்சோண்டு உப்பு.
ம் கொஞ்சோண்டு உப்பு. ம்
அது நல்லா வணக்கி கொஞ்சம் நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடிடணும்.
ம் ம் ம்
இன்னொரு அடுப்பில் அதுக்குள்ளே சாதம் வேகட்டும்.
ம் எண்ணெய் ஊற்றி
அரிசி அரிசி எடுத்து கொட்டணும். நான் வாங்கிட்டு
என் நான் இருக்கிறேன்.
இதே மாதிரி மூடிடணும்.
ம்
மூடி ஒரு கொஞ்ச நேரம் வேக வைக்கணும்.
நான் என்ன பண்றேன்? மொட்டை
இது ரெடி ஆயிடுச்சு.
அது ரெடி ஆயிடுச்சா?
இது கல்லுப்பு, கொஞ்சோண்டு மிளகாய் பவுடர்,
ம்
அதை போட்டு கலரி அதுக்கப்புறம்
ம்
நீ மண்ணை கழுவிடலாமா?
என்ன
சும்மா தண்ணி ஊற்றிக்கணும். ம்
கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றினா தான் குழம்பு ரெடி ஆயிரும். அதை போட்டு கொஞ்சோண்டு கலரி இப்படி இறக்கி வச்சிடணும். இறக்கி வச்சுட்டு
கரைச்சி
கரு துணியை வச்சு இறக்கிடணும்.
ம்
நான் உழுவாராட்டில் போட்டு இறக்கிடணும்.
ம்
இறக்கிட்டு சாதம் வெந்துடுச்சான்னு இப்போ இப்போ எடுத்து பார்க்கணும்.
ம்
சாதம் கொஞ்சோண்டு தான் வெந்துக்குது, இன்னும் கொஞ்சம் வேகணும்.
ம்
ஆனால் சாதம் வேணால் வெந்துட்டு போதாது.
ம்
கடுகு பண்ணு
ம்
நல்லா பொரியலானதுக்கப்புறம் மிளகாய் பொடி,
ம்.
கடை மசாலா அதெல்லாம் மட்டும் நல்லா கலக்கிக்கலாம்.
ஓகே, சாதம் ரெடி.
இந்த இதையும் போட்டுக்கலாம். இரு இரு. அப்புறம்
ஓ, எல்லாமே போட்டு பொரியலா?
ம்
கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிட்டா நல்லாயிருக்கும்.
தண்ணி ஊற்றிக்கலாம் லைட்டாக.
பொரியல் ஆயிடுச்சா?
ம் வேறு
உப்பு.
உப்பு போட்டுக்கலாம், தூவி விட்டுக்கலாம்.
ம் பொரியல் ரெடி. ம்
புரியல.
சாப்பாடுலேயே நான் குழம்பு செஞ்சுக்கிறேன்லாமா. அட குட்றா, இங்கே குட்றா எங்கிட்ட.
மேலே கொத்தமல்லி.
ம் கொத்தமல்லி தழை போட்டு இறக்கியாச்சு. பொரியல் ரெடியா?
ம்
தம்பி சாதம் ரெடியா?
ரெடி ரெடியானு பார்க்கலாம்.
பாரு,
ரெடிமா வந்துருச்சு.
சாப்பாடு வந்துருச்சா?
ம் நீ அதையும் நசுக்க வீடு.
ம் என்ன தம்பி பண்ற?
நானா கொஞ்சோண்டு தலையை எடுத்துட்டு வந்து அது சட்னி பண்ணலான்ட்டு இருக்கேன்.
ம் ம்
அதுக்காக கொஞ்சோண்டு ரெண்டு டீ மூணு டீ மூணு அளவுக்கு தண்ணி.
அட நவுடு, அட நவுடு. ஏய், அது என்னன்னு தெரியுமா?
என்ன
சப்பாத்தி சுடுற குடும்ப கட்டை.
சட்னி ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் கொஞ்சம் பண்ணால் போதும். இப்போவே நல்லா வந்துருச்சுடா. கொஞ்சோண்டு அளவுக்கு உப்பு போடணும்.
ம்
அப்புறம் பீட்ரூட்டு போட்டுக்கலாம்.
பீட்ரூட் பொரியலா?
ம்
நான் என்ன பண்ணுறேம்மா? மூடிங்கோ மூடிங்கோ.
நல்லா தான் மூடி வச்சாரு.
வெந்துருச்சா?
ம் இந்துரு மூடி வச்சு இறக்கிக்கலாம். பூண்டு தட்டிக்கலாம்.
என்ன ரசத்துக்கு ஜீரகமும் பூண்டுமா?
ம்
ம்
லைட்டாக மட்டும் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ம்
கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
ம்
இஞ்சி தட்டி இஞ்சி பூண்டு தட்டி வச்சு தண்ணி
நான் அதை வச்சு விட வந்து சீக்கிரம்
சொல்லு.
புளி கரைச்சி ஊற்றிக்கலாம்.
ம்
சீக்கிரம் அதை கொடு, நான் வேற அரைக்கணும். அங்கே புது
அப்புறம் மேலே கொத்தமல்லி பொடியும்
ரசம் ரெடி. கொத்தமல்லி தழை தூவியாச்சு. ம் சாப்பாடு.
சாப்பாடு நான் கொஞ்சம் நிறையா தான் போடுங்களேன்.
ம் ம்
அரி பொரியல் போட்டுக்கலாம்.
பொரியலா? இது என்னது?
சட்னி,
சட்னி,
ஓ, இது என்னது?
முட்டைக்கோஸ்,
பீட்ரூட் பொரியல்,
என்னது?
பீட்ரூட் பொரியல்
பீட்ரூட்.
ம்
நான் நான் மட்டும் குழம்பு பரிமாறிட்டேன்.
சரி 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 சரி.
குழம்பு
இது வந்து குழம்பு
ம் சும் ம் எப்படி இருக்குது விருந்து?
செம்மையா.
செம்மையாக இருக்கு. கொஞ்சம் ரசம்
என்னது?
ரசம் ஊற்றிக்கலாம்.
ரசம் ஊற்றிக்கிறீங்களா?
நான்
ஓ, ரசம் கீழே போகுது, கீழே போகுது, கீழே போகுது. ஹரி கொஞ்சம் ரசம் ஊற்றிரு.
நான் நான் ஊத்துறேன்,
ம்
எனக்கு ஊத்துறேன்.
சூப்பரா டேஸ்டா? ம் ம்
Always welcome sir.
ம்.
எங்கள் சேனல் புரிஞ்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Bye.
Bye.
Next வீடியோவில் பார்க்கலாம்.
next video பார்க்கலாம்.